அதுல ஒன்று என்னண்டா, தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கிழிஞ்சிச்சு போங்க. இருக்கிற அரசாங்கத்தையே ஒழுங்கா கொண்டு போக முடியாம பெரிய பாடுபட்டு கொண்டிருக்காங்க. ஒரு சட்ட கல்லூரி சம்பந்தப்பட்ட அந்த பரீட்சையில வந்து இவர் வந்து காப்பி அடிச்சிருக்கு. ரெண்டு சட்டத்தரணிகளினுடைய உதவியோட இவர் வந்து காப்பி அடிச்சு தான் அந்த பட்டத்தை பெற்றிருக்கார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இப் இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளதால் பிச்சை எடுப்பவர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும். இது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊடக ஊடகம் உள்ளதான் நான் பாக்குறேன். இந்த இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு இலங்கை நாட்டுல வந்து அந்த வார்த்தை பயன்படுத்துறது ஒரு சட்ட ரீதியா குற்றம் என்று நான் நினைக்கிறேன். நான் கூட கதைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழ் இன துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். இதை வந்து நாங்க அவங்கள்ட்ட போய் சொல்லக்கூடாது, நாங்க தான் வெக்கப்படணும். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். இது கட்டாயம் நான் நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வசூலித்து போராளிகளை ஏமாற்றி, என்னடா இன்றைக்கு எங்களையும் எடுத்துக்கொள்ளுங்களே, நாங்களே இளையோர் தான். எத்தனையோ கஞ்சா அடிச்சு கொண்டு கெட்ட கெட்ட பாவனையை பாவிச்சு கொண்டு எத்தனையோ பொடியன்மார்களை பாக்குறவன நாங்களும் அது போல தெரியல. ஆனா நாங்க ஏதோ ஒரு யூடியூபோ ஏதோ ஒரு முயற்சிகளை எடுக்கிறோமா இல்லையா? காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். சொந்தங்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ரெண்டு விஷயத்தை நம்ம கதைக்க போறோம். ஒன்று, நாமல் ராஜபக்ச, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் மகிந்த ராஜபக்ச அவங்களோட மகன் சட்ட கல்லூரி சம்பந்தப்பட்ட ஒரு பரீட்சையில ஆஹ் காப்பி அடிச்சிருக்கிறார். சட்ட விரோதமா பாத்தீங்கன்னா வந்து இப்ப நாங்க பாடசாலைகள்ல வந்து நாங்க படிக்கும் போதெல்லாம் காப்பி அடிப்போம். அதே மாதிரிக்கு சட்ட கல்லூரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல காப்பி அடிச்சு பட்டம் பெற்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. அது ஒரு அமைப்பு தான் பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக வந்து ஒரு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று, முல்லைத்தீவுல முள்ளி வாய்க்கால் அப்படின்றாலே உங்க எல்லாருக்குமே ஞாபகம் வரும் இந்த இனப்படுகொலைன்னு. சோ அந்த முன்றத்துல வந்து ஒரு முன்னாள் போராளி அண்ணா ஒருத்தர் ஒரு பத்து விஷயத்த கோரிக்கையை முன் வச்சு சாகம் வரைக்கும் உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு தொடங்கியிருக்கு. அப்ப அந்த ரெண்டு விஷயத்தையும் தான் நம்ம பார்க்க போறோம். அதுல அந்த பத்து விஷயம் என்ன சொல்லியிருக்கிற அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரியா? இது நடக்குமா நடக்காதா அப்படின்றத நீங்க சொல்லுங்க, பாக்குற நீங்க தான் நடக்குமான்னு. அதுல ஒன்று என்னண்டா, தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கிழிஞ்சிச்சு போங்க. இருக்கிற அரசாங்கத்தையே ஒழுங்கா கொண்டு போக முடியாம பெரிய பாடுபட்டு கொண்டிருக்காங்க. இதுல தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் உருவாக்கப்படணும்டா அப்ப சாகும் வரைக்கும் உண்ணாவிரத போராட்டம் தான் இருக்கணும். சரி, அடுத்தது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். உண்மையாகவே இது வந்து பல ஆஹ் வருஷமா வந்து நடந்து கொண்டே இருக்கு. நிறைய தாய்மார்கள் எங்கட உறவுகள் எல்லாம் போராடி கொண்டுதான் இருக்காங்க. ஆனா அதெல்லாம் பெருசா அவங்க கவனத்துல எடுக்கிற மாதிரிக்கே இல்லை. உண்மையாகவே ஒரு அன்பு எங்கட மக்கள் மீது இவங்க செலுத்தினா அதுக்கு எப்பயே ஒரு நீதியோ இல்லாட்டிக்கு ஒரு சின்ன பதிலாவது கிடைச்சிருக்குமே, அதை கணக்கே எடுக்கல. அடுத்தது பாத்தீங்கன்னா மாவீரம் துயிலுமில்லம் இருக்கு. இதுகள்ல வந்து இந்த ராணுவ முகாம்கள் வந்திருக்கு, அதை அகற்றணும் என்று சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலயுமே இல்லை, ஆனா சில துயிலுமில்லங்கள்ல வந்து ராணுவ முகாம் இருக்கு. அப்ப அதை சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பெருசா அவங்க லிசன் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்க இல்லை. அதே மாதிரிக்கு தமிழ் இன துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும்.
இதை வந்து நாங்க அவங்கள்ட்ட போய் சொல்லக்கூடாது, நாங்க தான் வெக்கப்படணும். இந்த தமிழின துரோகிகள்ன்றது அவங்களாலதான் இன்றைக்கு எங்கட கலாச்சாரம், எங்கட பண்பாடு, எங்கட சமூகம் இப்படி இங்க கீழே கிடக்கு. ஒரு சிறந்த கல்வி இல்லாம, சிறந்த வீடு இல்லாம, சிறந்த ஒரு எவ்வளவு இளைஞர்கள் தவறான பாதையில போறாங்க. இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் எங்கட இளைஞர்களை, எங்கட சமூக சமூகத்தை யோசிச்சு பாருங்க எப்படி இருந்ததுன்னு. அப்ப அது நாங்க அவங்கள்ட்ட போய் சொல்றதுல எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை, நாங்க தான் வெக்கப்படணும். ஏன்னா எங்கட தமிழர்கள் தான். அதே மாதிரி உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். கட்டாயம் இது நாங்க சொல்றோமோ இல்லையோ, முன்னாள் போராளி அண்ணா இவர் சொல்றோ இல்லையோ, இது எல்லா மக்களினுடைய பிரச்சனை. அதனால வந்து இது நாங்க சொன்னாலும் அவங்க லிசன் பண்ணதான் போறாங்க, யார் சொன்னாலும் லிசன் பண்ணதான் போறாங்க, சொன்னாலும் சொல்லலாட்டியும் அதை மக்களுக்கு அவங்க செய்யத்தான் வேணும். இல்லாட்டி இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொரு அரசாங்கத்தை மக்கள் கொண்டு வருவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். இது கட்டாயம் நான் நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது இருக்கிற மாதிரி தான் தெரியுது பிரதேசவாதம். அதே மாதிரி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இல்லாதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வசூலித்து போராளிகளை ஏமாற்றி வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சரியான சம்பளம் வழங்காமல் இருப்பதை நிறுத்தி அவர்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும். ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு ரூபாய் அப்படின்னா எத்தனை, காலையில எட்டு மணில இருந்து பின்னேரம் ஒரு அஞ்சு மணி பார்த்தாலும் ஒரு பத்து மணி ஆலயம் வைப்பமே. பத்து மணி ஆலயம்டா ஆஹ் இருநூறு ரூபாண்டா எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபா. என்ன சொல்ல வாரு? ஒரு மணி தியாலயத்துக்கு இருநூறு ரூபாண்டா பத்து மணி தியாலயம் எட்டு மணி தியாலயம்டா கூட வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபா தான் வருதுதானே. சாதாரணமாவே ஒரு சாதாரண தொழிலாளிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மூவாயிரம் ரூபா சாப்பாடும் கொடுத்து கொடுக்குறாங்க. அப்ப என்ன நம்ம மனசன் சாப்ப சம்பளத்தை குறைக்க சொல்றேன்? புரியல. வேற எதுவும் பிரச்சனைகள் இதுல இருக்கா அப்படின்ற எனக்கு விளக்கம் தெரியல. ஆனா ஏன்னா ஒரு மணி தியாலயத்துக்கு இருநூறு ரூபா கொடுக்கணும் மட்டும் கேட்கிறீர் அப்படின்னா ஒரு எட்டு மணி தியாலயம் வேலை செஞ்சா கூட ஆயிரத்தி எண்ணூறு ரூபா தான் வருதானே. அப்ப என்னன்னு எனக்கு அது புரிய மாட்டேங்குது. ஏன்னா சாதாரணமான தொழிலாளிகளுக்கே சாதாரணமான லேபர்ஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு குறைஞ்சபட்சம் சம்பளம் கொடுத்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்ப என்னன்றது எனக்கு தெளிவு புரியல. இவர் குறை இருக்கிற சம்பளத்தை குறைக்க சொல்றாரோ தெரியா. அப்புறம் பாத்தீங்கன்னா முதியோர் மற்றும் இளையோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். கட்டாயம் முதியோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இளையோர்கள் அவங்க போற போக்குல நிறைய பேர் போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் அடிமையா இருக்காங்க. ஆனா அவர் அதை தான் சொல்ல வர்றாரான்னு தெரியல. என்னடா இன்றைக்கு எங்களையும் எடுத்துக்கொள்ளுங்களே, நாங்களே இளையோர் தான். எத்தனையோ கஞ்சா அடிச்சு கொண்டு கெட்ட கெட்ட பாவனையை பாவிச்சு கொண்டு எத்தனையோ பொடியன்மார்களை பாக்குறவனே நாங்களும் அது போல தெரியல. ஆனா நாங்க ஏதோ ஒரு யூடியூபோ ஏதோ ஒரு முயற்சிகளை எடுக்கிறோமா இல்லையா? ஏன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்தை நம்மளும் உருவாக்கணும், வாழ்க்கையில நாங்களும் சிறந்த முறையில வாழணும், இந்த மாதிரியான தவறான பாதைகள்ல போகக்கூடாது. அப்ப இந்த இளைஞர்கள் எல்லாருக்கும் அதே மாதிரிக்கு அறிவு, அதே மாதிரிக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கு தானே. ஏன் இவங்க தவறான வழியில போறாங்க? ஏன் இவங்களை பாதுகாக்கணும்? ஆஹ் இவங்களா தானே கெட்டு போறாங்க. எப்படியோ அதுக்காக விட்டு கொடுக்க முடியாது. அது கட்டாயம் அரசாங்கம் வந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து பாதுகாக்கணும். ஆனா அதை தான் அவர் குறிப்பா சொல்ல வர்றான்னு எனக்கு தெரியல. முதியோர் இளையர்கள் இளையோர்கள் வந்து பாத்தீங்கன்னா வயசு போனவங்க இந்த பொடியன்மார்கள் எல்லாம் வந்து பாதுகாக்கப்படணும்னு போட்டிருக்காரு. அப்புறம் காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். கட்டாயம் அதுகளை செய்யணும். அப்ப உண்மையாதான் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா காணி இல்லை, காணி இருக்கிறவங்களுக்கு வீடு இல்லை, வீடு இருக்கிறவங்களுக்கு வீடு அங்க இருக்கு. நிறைய பேர் நாங்களும் சந்திக்கிறோம். நாங்க இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளதால் பிச்சை எடுப்பவர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும். இது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊடக ஊடகம் உள்ளதான் அதை நான் பாக்குறேன். இந்த இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு கட்டாயம் தர்மம் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை. அதுக்கு நான் நினைக்கிறேன் இலங்கை நாட்டுல வந்து அந்த வார்த்தை பயன்படுத்துறது ஒரு சட்ட ரீதியா குற்றமிட்டு நான் நினைக்கிறேன். நான் கூட கதைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, யார் தெரியுமா அந்த தர்மம் எடுக்கிறாங்க? நான் குறை சொல்ல இல்லை, யாரையுமே வந்து நான் தாக்கல. ஆனா ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லாதவங்க, கண் பார்வை இல்லாம இப்படி ஏதாவது ஒரு ரீதியில வந்து பாதிக்கப்பட்டவங்க கூட சுயமா தொழில் செஞ்சு சுயமா முயற்சி செஞ்சு வாழ்றாங்க. ஆனா ரெண்டு கையும் காலும் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா தர்மம் எடுப்பாங்க, எந்த ஒரு முயற்சிகளும் எடுக்காம பாத்தீங்கன்னா வந்து இந்த பார்க்கக்குள்ள பயங்கர ஒரு மாதிரியா இருக்குண்டாப்பா. நான் தாக்குறதுக்காக கதைக்க அப்படியானவங்களையும் நம்ம சந்திக்கிறோம், பாக்குறோம். சரி, இன்னொன்று இந்த நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்ச இப்ப யங் பிளட்னு அரசியல்ல மஹிந்திர குடும்பத்துல ஒரு யங் பிளட்டா இருக்கிற ஒரு மனுஷர். ஆஹ் இப்ப அவருக்கு எதிராக ஒரு அமைப்பு ஒன்று பாத்தீங்கன்னா ஒரு தாக்கல் ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. வந்து ஒரு குற்றப்புலனாய்வினர் சிஐடி பாத்தீங்கன்னா வந்து விசாரிக்கிறாங்கன்னா ஒரு சட்ட கல்லூரியில ஒரு சட்ட கல்லூரி சம்பந்தப்பட்ட அந்த பரீட்சையில வந்து இவர் வந்து காப்பி அடிச்சிருக்கு. ரெண்டு சட்டத்தரணிகளினுடைய உதவியோட இவர் வந்து காப்பி அடிச்சு தான் அந்த பட்டத்தை பெற்றிருக்கார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இப்ப வழக்கு தாக்கல் செஞ்சு நீங்க சிஐடி எல்லாம் விசாரிக்க தொடங்கியிருக்கீங்க. நல்லா ஒரு தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளும் மக்கள். ஒரு விஷயத்துக்கு நீங்க சொல்றீங்கன்னா கட்டாயம் அதுக்கான ஆதாரத்தை நிரூபிக்கணும். அப்புறம் நீங்க நீதிமன்றத்துக்கு அங்க கொண்டு போயிட்டு ஆதாரம் போதாது, ஒன்றும் போதாது அப்படின்ட்டு வந்து வெளியே வந்து அவங்க வந்து ஹைய காட்டிட்டு இப்படி எல்லாம் போட்டோஸுக்கு வந்து போஸ்ட் கொடுத்துட்டு போனா அது பெரிய ஒரு மோசமா இருக்குண்டாப்பா. தற்போதைய அரசாங்கத்துக்கு மேலேயே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இல்லாம போகுது. அதனால எல்லாம் சரியா இருக்கு, பக்காவா இருக்குண்டா வந்து கைது செய்யறதுக்கான நடவடிக்கையை முயற்சி செய்யுங்க. அதை விட்டு போட்டு சும்மா சும்மா நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்ட்டு நீங்க வந்து செய்ய போனா பார்க்கிற மக்களுக்கும் வந்து ஏமாற்றம் என்ன. அப்ப அதனால அவங்கதான் உண்மையாவே ஒரு நீதியான நேர்மையான நாங்கெல்லாம் சூப்பரான ஆட்கள், இந்த அரசாங்கங்களை பழி வாங்குறாங்க, இவங்க அரசியல் நாடகம் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது நமக்கும் தோணும். அதனால சரியா பக்காவா இருந்தா செய்யுங்க, இல்லாட்டிக்கு செய்யாதீங்க. அதெல்லாம் சொல்ல முடியும். நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல வந்து இப்படியெல்லாம் எத்தனை காப்பி அடிச்சிருப்போம். ஏன்னா உண்மைதான், இதுல மறக்கிறே கொண்டும் இல்ல. எத்தனை பாடங்கள் எத்தனை பரீட்சையில வந்து எத்தனை காப்பி அடிச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் சரியா செஞ்சிருந்தா இன்றைக்கு எங்கேயோ போயிருக்கிறார். காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு ஃபன் பண்ணி போட்டு இன்றைக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல நாங்க ஸ்டொப் ஆகி நிக்கிறோம். கட்டாயம் அந்த மாதிரியான படிப்பு சம்பந்தப்பட்டது வாழ்க்கையில படிப்புன்றது மிக மிக முக்கியம். இன்றைக்கு காதலர் தினம் உண்மையாகவே வந்து நிறைய பேர் வந்து இந்த ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் போனா இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் காதலர் தினம் வந்து அளப்பறைய தாங்க முடியல. ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்லிக் கொள்றேன், இது என்னுடைய தாட்ஸ். அது கப்பல்ஸா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், காதலன் காதலியா இருக்கலாம், சகோதரன் சகோதரியா இருக்கலாம், வீட்டுல இருக்கிற எந்த ஒரு உறவினர் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், ஏன் உயிரினம் நாய், டாக்ஸ், பூனை எதுவாகவும் இருக்கலாம். நாங்க முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளுமே சிறந்த நாள் தான். எல்லா நாளுமே சிறந்த அன்பை வெளிப்படுத்துவோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஸ்பெஷலா அன்பை வெளிப்படுத்தி போட்டு மற்ற நாளைக்கெல்லாம் என்ன இப்படி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரிக்கு ஒரு வெறுப்பு ஏமாற்றம் இல்லாம இருக்கிறத விட்டுட்டு எந்த நாளும் முழு நாளும் முழு நேரமும் உண்மையாவும் நேர்மையாவும் அன்பை செலுத்துவோம். இப்ப தற்போது இருக்கிற வாழ்க்கையில பணம்ன்றது முக்கியம். நாங்க பொய்க்கு சொல்ல முடியாது பணம் தேவையில்ல, பணம் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு. அரிசி வாங்கணுமோ, தேங்காய் வாங்கணுமோ, இல்லாட்டி பீஸா கட்டுக்கு போகணுமோ, இல்லாட்டி என்ன நாங்க செலவு பண்ணணும்ன்றாலும் எந்த ஒரு தேவைக்குமே வந்து பணம் தேவை. ஆனா அந்த பணத்துக்காக நாங்க துரோகம் பண்றது, மோசமான ஒரு தவறான பாதைகள்ல போறது, ஏமாற்றுறது, இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களையும் கெட்ட செயற்பாடுகளையும் விட்டு உண்மையாக ஒருத்தரை நேசிக்க பழகணும். அதுக்காக பணமே தேவையில்லைன்ற விஷயத்துக்கு நான் போகண்டல்ல. ஏன்னா பணம் தேவை, அதுக்காக பணத்துக்காக ஏமாற்றி துரோகம் செய்து ஒரு வாழ்க்கைக்கு போகணும்ன்ற ஒரு முடிவை எடுக்காதீங்க. அந்த விடாமுயற்சி படத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான செயற்பாடுகள், அந்த மாதிரியான சில விஷயங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய வகையில இருந்துச்சு. அந்த படத்தை பார்க்க போனா நல்ல ஒரு மோட்டிவேட் கிடைக்கும்னு பார்த்தா அது டிமோட்டிவேட் கிடைக்குது. ஆனா செகண்ட் ஹாப்புக்கு பிற்பாடு நல்லா நல்லா போணுச்சு, நல்ல ஒரு மெசேஜ் ஒன்று அந்த படத்துல இருக்குது. ஸோ அந்த மாதிரிக்கு உங்களோட கருத்துக்களை நீங்க வந்து பகிர்ந்து கொள்ளுங்க மக்களே, சொந்தங்களே, உறவுகளே. வாழ்க்கையில உங்களுக்கு எப்படி போகுது? நீங்க யாராவது இன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன்ல ஏதாவது செலிப்ரேட் பண்ணீங்களா? உங்களோட தாட்ஸ் என்ன அப்படின்றது, காதலர் தினம் இல்ல, காதல் அப்படின்றா என்ன அப்படின்றத சொல்லுங்க. நன்றி.